Vairanenjam, Vairanenjam.
Hello,
இது சக்தியம்மா விடுங்களா?
ஆமா.
சக்தியம்மா இருக்காங்களா?
ஆ இருக்காங்க, ஒரு நிமிஷம். அக்கா, உனக்கு தான் ஃபோன்.
இருங்க பாத்துட்டு வரேன்.
ம்.
ஹலோ
ஹலோ அம்மா, நான் பாக்கியம் பேசுகிறேன்.
சொல்லுங்க பாக்கியம்மா.
அது அம்மா, அந்த நந்தினி பாப்பா ஆஸ்பத்திரியில்.
நந்தினி ஹாஸ்பிட்டல்லையா? என்ன சொல்றீங்க?
அம்மா, நந்தினி பாப்பா வயிற்று வலிக்குதுன்னு சொன்னாங்க. நாங்கள் ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு வந்தோம். அங்கே கரு கலைஞ்சிருச்சுமா.
என்ன சொல்றீங்க?
ஆமாம்மா, எனக்கு படபடன்னு இருக்குமா. நந்தினி பாப்பா ஓன்னு அழுதுகிட்டு இருக்காங்கம்மா. வந்துருங்கம்மா, சீக்கிரமா வந்துருங்க.
என்னம்மா sakthi?
அப்பா, நந்தினிக்கு அபோர்ஷன் ஆயிடுச்சா?
ஐயோ
ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிருக்காங்களா? வாங்கப்பா போலாம்.
ஐயோ கடவுளே, இது என்ன சோதனை!
மா மலர், வீட்டை பார்த்துக்கப்பா, நாங்கள் போயிட்டு வந்துடுறோம்.
எங்க வீட்டு மொத வாரிசு டாக்டர், இப்படி ஆகணும்.
டாக்டர் நல்லா தான் இருந்தாங்க, ஏன் திடீர்னு இப்படி அபார்ஷன் ஆச்சுன்னு தெரியல.
இந்த மாதிரி ஒரு சிலருக்கு தான் வரும். கருக்கலையறதுக்கு இதுதான் காரணம்னு சொல்ல முடியாது. பலவீனமா இருக்கலாம், இல்ல கீழே விழுந்திருக்கலாம். எக்ஸ்பைரியான டேப்லெட், அதாவது தேதி முடிஞ்ச மாத்திரையை சாப்பிட்டா கூட கருக்கலைய வாய்ப்பு இருக்கு. சரியான காரணம் சொல்ல முடியாது.
என்ன பாவம் பண்ணிச்சோ இந்த பாப்பா, யாரு கண்ணு பட்டுச்சுன்னு தெரியலையே. வீட்டுக்கு மொத வாரிசு இப்படி ஆகி போச்சு.
ஏமா இப்ப எதுக்கு புலம்புறீங்க? அவங்க ரெஸ்ட் எடுக்கட்டும்.
ஐயோ, இப்படி நடக்குன்னு அம்மா நினைச்சாங்களா?
நந்தினி, திடீர்னு என்னாச்சு? நல்லதானே இருந்த?
நல்லாதான் இருந்தேன், எல்லாம் என் தலையெழுத்து.
அப்படியெல்லாம் பேசாத நந்தினி.
நம்ம குடும்பத்து பொண்ணு தலை பிள்ளைய சுமக்குதேன்னு சந்தோஷமா இருந்தோம், இப்படி ஆயிருச்சே.
பாட்டி, நீ கொஞ்சம் சும்மா இருக்கியா? அத்தை, டாக்டர் என்ன சொன்னாங்க?
ரெஸ்ட் எடுக்கணுமா, யாரும் தொந்தரவு பண்ண வேண்டாம்னு சொன்னாங்க.
எப்போதுமே நம்ம குடும்பத்தில் சந்தோஷம் நிலச்சி நிற்கிறது இல்லைம்மா. மூத்த வாழ்க்கை தான் ஒரு மாதிரி ஆயிடுச்சுன்னா இவளோட வாழ்க்கையில எல்லாம் தலைகீழாக நடக்குது.
யாரையும் குத்தம் சொல்லலை, எல்லாம் விதி.
விதினா நீங்க பேசுறது சரியில்லையே. அவர் என்னன்னா மூத்த பொண்ணோட வாழ்க்கை பாழாயிடுச்சுன்றாரு, நீங்க என்னடா விதின்னு சொல்றீங்க. உங்க ரெண்டு பொண்ணுங்களும் நல்லா தானே இருக்காங்க.
என்னங்க?
சுமார நந்தினி, உனக்கு ஆறுதல் சொல்ல வந்தாங்களா இல்ல குத்தி காட்ட வந்தாங்களா?
தம்பி, அவர் ஏதோ ஆதங்கத்துல பேசுறாரு, தப்பா எடுத்துக்காதீங்க.
உங்க அப்பாவை விட எனக்கு தான் ஆதங்கம் ஜாஸ்தியா இருக்கு. அபாஷ் ஆனது ஏன் பொண்டாட்டிக்கு, இதுல அப்பாவை விட புருஷனான எனக்கு தான் வருத்தம் ஜாஸ்தி.
டேய் கோவப்படாதடா, பெரிய மனுஷன் பேசிட்டு போறாரு.
பெரிய மனுஷன் மாதிரி நடந்துக்கிறாரு அவரு. என்னமோ ஒரு பொண்ணு வாழ்க்கை நம்ம கெடுத்துற மாதிரில பேசுறாரு.
டேய் விடுறா.
நல்லா பேசுறீங்க தம்பி, இப்போ ரொம்ப நல்லா பேசுறீங்க. இன்னைக்கு இவளுக்கு நடந்தது அன்னைக்கு கல்யாணத்துக்கு முன்னாடியே நடந்திருந்தா என் மூத்த பொண்ணு வாழ்க்கை நல்லா இருந்திருக்கும்.
நந்தினி, உங்க அப்பா ரொம்ப ஓவரா பேசுறாரு, இதுக்கு மேல ஏதாச்சும் பேச நடக்கிறதே வேற சொல்லிட்டேன்.
அப்பா நீங்க வாங்கப்பா. என்ன பண்ணீங்க? எந்த நேரத்துல என்ன பேசணும்னு தெரியாதா உங்களுக்கு?
அட என்னம்மா, ஏதோ ஆதங்கத்தில் அந்த மாதிரி பேசிட்டேன்.
என்ன இருந்தாலும் நீங்க இப்படி பேசுனது தப்புப்பா.
தப்புதாம்மா, தப்பு தான். அம்மா sakthi, நான் உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்பேன், நீ உண்மையை மறைக்காமல் சொல்லுவியா? இங்கே நடக்கிறது அவங்க பேசுகிறதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நீ அந்த வீட்டில் உண்மையிலேயே சந்தோஷமாக தான் இருக்கியாம்மா? சொல்லு sakthi, உன்னை நல்லபடியாக தானே வச்சுருக்காங்க?
எனக்கு என்னப்பா, நான் நல்லாதான் இருக்கேன். கூடவே நந்தினியும் இருக்கா. எனக்கு ஒண்ணுனா பாத்துட்டு சும்மா இருப்பாளா? உங்க ரெண்டு பொண்ணுங்களும் அந்த வீட்ல சந்தோஷமா இருக்கோம்பா. நீங்க தேவையில்லாம மனசை போட்டு குழப்பிக்கிட்டு ஏதாவது பேசிட்டு இருந்தீங்கன்னா எல்லாருக்கும் தான் சங்கடம். நீங்க இங்கேயே இருங்கப்பா, நான் உள்ள போய் பார்த்துட்டு வரேன். எங்க அப்பா பேசினது எதையும் மனசுல வச்சுக்காதீங்க. அவர் சார்பா நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நந்தினி, இந்த ஜூஸ் குடி.
நான் அப்புறம் சாப்பிட்றேன்க்கா.
இங்க பாரு நந்தினி, இதெல்லாம் சகஜம். என்னடா இது, முதல் குழந்தை இப்படி ஆயிப்போச்சேன்னு கவலைப்பட்டுட்டு இருக்காத. பழைய மாதிரி எப்பவும் நீ சந்தோஷமா இருக்கணும். என்ன சரியா? டாக்டர் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல? கண்டிப்பா ஒரு மாசத்துக்காவது ரெஸ்ட் எடுக்கணுமா? வீட்டு பொறுப்பு, கணக்கு வழக்கு பாக்குறதுன்னு எல்லா வேலைகளையும் தலையில இழுத்து போட்டுக்காத. சாவி கொத்த அத்தை கையிலேயே கொடுத்துரு. கொஞ்ச நாளைக்கு வீட்டு பொறுப்பு எல்லாத்தையும் அத்தையை பாத்துக்க சொல்லு.
சரிக்கா.
ஜூஸ் சாப்பிட்டு நீ தூங்கு.
என்னம்மா உங்க அக்கா என்ன சொல்லிட்டு போறா?
ஒன்றும் இல்லை, ரெஸ்ட் எடுன்னு சொல்லிட்டு போறாங்க.
உங்க அக்கா பேசினத கேட்டுட்டு தான் வரோம். உங்களை மாதிரி ஏமாந்தால நான் பார்த்ததே இல்லம்மா. என்ன அப்படி பாக்குறீங்க? பாத்தீங்களா உங்க அக்கா குணத்தை? உங்க அக்கா கண்ணு எங்க இருந்துச்சு? சாவி கொத்து மேல. வீட்டு பொறுப்ப அம்மா கிட்ட ஒப்படைச்சிட்டு உங்களை சும்மா இருக்க சொல்லுது. எப்படிரா உங்க கையில இருக்கிற பொறுப்பை புடுங்குறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அதுக்கு இப்ப சரியான சந்தர்ப்பம் அமைஞ்சிருச்சு. உங்க அக்காவுக்கு கிடைக்காதது யாருக்குமே கிடைக்க கூடாதுன்னு நினைக்குது. பொறாமையில பொடி வச்சு பேசிட்டு போறது தெரியாம நீங்களும் சரி சரின்னு மண்டைய மண்டைய ஆட்டுறீங்க. என்ன பாப்பா அமைதியாயிட்ட?
பாக்கியம், ஏதாவது சொல்லி அக்கா தங்கச்சிக்குள்ள சண்டையை மூட்டி விட்டுறாத.
என்னம்மா நீங்க? நான் என்ன வேணும் நான் சொல்ல போறேன்? ஏன் பாப்பா, இது உங்க அக்கா கொண்டு வந்த சூஸ் தானே? ஒருவேளை இதுல விஷத்தை ஏதாவது கலந்துருக்காளோ என்னமோ, குடிச்சிடாதீங்க பாப்பா.
sakthi க்கு நந்தினியை பார்த்தா பொறாமன்னு சொன்னேன், ஏதோ இருக்கும்னு விட்டுட்டேன். இப்ப என்னடான்னா விஷம் அது இதுன்னு என்னென்னமோ சொல்லிட்டு இருக்க. இல்லாததும் பொல்லாததும் சொல்லி அக்கா தங்கச்சிக்குள்ள பகையை உருவாக்கிட்டு இருக்கியா?
நான் ஒன்னும் இல்லாத போல சொல்லல. நந்தினி பாப்பாக்காரு எப்படி கலைஞ்சது தெரியுமா? சக்திய பத்தி எல்லாம் தெரிஞ்சதுனாலதான் சொல்றேன்.
நீ ஒன்னும் சொல்ல வேண்டாம், வா.
அத்தை ஒரு நிமிஷம், பாக்யா சொல்ல வந்ததை சொல்லட்டுமே.
வேண்டாம் நந்தினி, அவ ஏதோ வளர்றா.
பரவாயில்ல அத்தை, வளர்னாலும் அதுல 1% உண்மை இருக்கும்ல, அந்த உண்மையை நான் தெரிஞ்சுக்கணும். நீங்க சொல்லுங்க பாக்யம்.
அது வந்து பாப்பா,
பாக்யம் ப்ளீஸ், எதுவா இருந்தாலும் பரவாயில்ல சொல்லுங்க.
ஆஸ்பத்திரியில பழைய மருந்து மாத்திரை சாப்பிட்டா கூட கரு கலையும்னு டாக்டர் சொன்னாங்கல்ல.
ம்
இத பாருங்க, நீங்க கர்ப்பமா இருக்கும்போது இந்த மருந்து மாத்திரை தானே சாப்பிட்டீங்க?
ம்
பாத்தீங்களா என்ன போட்டிருக்குது? 2006. இந்த மாத்திரையை பாருங்க, 2006 நவம்பர். இந்த தேதி முடிஞ்சு போய் 10 மாசம் ஆகுது. இப்ப 2007 நடக்குது. பாப்பா, இந்த பழைய மருந்து மாத்திரை சாப்பிட்டதுனாலதான் உன் கருவே கலைஞ்சு போச்சு. உங்களுக்கு டானிக்கு மருந்து மாத்திரையெல்லாம் கொடுத்து கவனிச்சது யாரு? உங்க அக்கா தானே? தெரிஞ்சேதான் பாப்பா பழைய மாத்திரை மருந்தெல்லாம் கொடுத்து உங்களை சாப்பிட வச்சிருக்கா.
என் அக்காவா? என் அக்காவா இப்படி தெரிஞ்சும் என் குழந்தைய
ஏன் பாப்பா, கல்யாணத்துக்கு முன்னாடி உங்க அக்கா எங்க வேலை பார்த்துட்டு இருந்துச்சு?
மருந்து கம்பெனில.
அப்புறம் எப்படி பாப்பா தேதி தெரியாம பழைய மாத்திரை மருந்தெல்லாம் கொடுத்து உங்களை சாப்பிட வச்சிருப்பா? வேணும்னே உங்க அக்கா உங்க கரு கலையணும்னு பழைய மாத்திரை மருந்தெல்லாம் கொடுத்துருக்கா. நீங்களும் அக்கா அக்கறையா கொடுத்தாளேன்னு விஷம்னு தெரியாம சாப்பிட்டுட்டு இருந்திருக்கிறீங்க.
என் sakthi அக்காவா இப்படி பண்ணா என்னால நம்ப முடியல.
நந்தினி, இந்தா மாத்திரை சாப்பிடு.
அப்புறம் சாப்பிட்றேன்க்கா.
மாத்திரை மருந்தெல்லாம் நேரத்துக்கு சாப்பிட்டாதான் பொறக்க போற குழந்தை ஆரோக்கியமா பொறக்கும். ம்,
வேணாங்க்கா.
சொன்ன கேளு. ம்.
இப்பதான் என் தங்கச்சி.
என்ன பாப்பா யோசிக்கிறீங்க? இந்த பாக்கியம் சொல்றது நம்ப முடியல. ஒவ்வொரு தடவையும் உங்களை வற்புறுத்தி வற்புறுத்தி தானே உங்க அக்கா மருந்து சாப்பிட வச்சா. அப்போ உங்க குழந்தைய கொன்னது உங்க அக்கா தான் பாப்பா.
ஆமா, அவதான் என் குழந்தைய கொன்னு இருக்கா. உலகத்தை எட்டி பார்க்க துடிச்ச அந்த பிஞ்சு உயிரை இவதான் கொன்னு இருக்கா. விட மாட்டேன், இனிமே அவளை சும்மா விட மாட்டேன். இதுக்கப்புறமா ஊமையா இருந்தா அவ இன்னும் என்னெல்லாம் பண்ணுவா. போறேன், இப்பவே போய் அவ உறவை அறுத்தெறிஞ்சிட்டு வரேன்.
வேண்டாம் நந்தினி, இப்ப எதுவும் கேட்காத. உங்க மாமனார் இல்லாத நேரம் குடும்பத்துல பிரச்சனை வந்துரும்.
அத்தை, எப்படி அத்தை என்னால சும்மா இருக்க முடியும்? என் குழந்தை என் வயித்துல இருக்கும் போதே காரியம் செஞ்சிருக்கா அவ.
ஆத்திரப்படாத. நீ என்னதான் கோவப்பட்டாலும் இழந்தது கிடைக்காது. இனிமே உங்க அக்கா விஷயத்துல கொஞ்சம் உஷாரா இருக்கணும். என்ன பண்றா ஏது பண்றான்னு தெரிஞ்சுக்கிட்டு உங்க மாமனார் வந்ததும் அவர் காதுல போடணும். அவர் முடிவெடுக்கட்டும்.
அத்தை, எப்படி அத்தை?
பொறுமையாரு. அத்தை சொன்னா கேப்பல்ல. எப்போ நான் கூடவே இருப்பேன். இப்போ உங்க அக்கா கிட்ட பேசினா நீ பேசி பதிலுக்கு அவ பேசி வீடே போர்க்களம் ஆயிடும். இது உங்க அப்பாவுக்கு தெரிஞ்சா அவரும் வேதனைப்படுவாரு. காதும் காதும் வச்ச மாதிரி இது நமக்குள்ளே இருக்கட்டும். நேர பூஜை அறைக்கு போ. உன் மனசுல இருக்கிற வேதனையெல்லாம் சாமி கால்ல இறக்கி வச்சுடு. மனசும் நிம்மதியா இருக்கும். எல்லாத்தையும் ஆண்டவன் பாத்துக்குவான். போம்மா.
சரிங்க அத்தை. யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னே தெரியல. இத்தனை நாளா எங்க அக்கா என் மேல வச்சிருந்த பாசம் எல்லாம் வேஷம்னு ஆயிடுச்சு.
இதெல்லாம் நீ பார்த்துட்டு தானே இருக்க. தப்பு செஞ்சவங்களுக்கு நீ தான் தண்டனை கொடுக்கணும்.
பெரிய ஆளுமா நீங்க. பழைய மருந்து மாத்திரையெல்லாம் சாப்பிட்டா கரு கலைஞ்சிரும்னு டாக்டர் சொன்னதை வச்சு பழைய மருந்து மாத்திரைகளை செட் பண்ணி அதை sakthi தான் கொடுத்தான்னு நந்தினிய நம்ப வச்சு விளையாடிட்டீங்கம்மா நீங்க.
அதாண்டி வைத்தீஸ்வரி, சொத்தோட அதிகாரம் முழுக்க என் புள்ள ஆனந்த் கையில தான் இருக்கணும். அதுக்காக நான் யார வேணாலும் பலி கொடுப்பேன். sakthi நந்தினிக்கு கொடுத்த அதான் சரியான தேதியில இருந்த மருந்து மாத்திரையெல்லாம் எங்க?
இதோ இங்க வச்சிருக்கேன். எங்க நந்தினி பாப்பா பாத்திர போகுதுன்னு மடியிலேயே கட்டி வச்சுக்கிட்டு அலையிற. அம்மா, இதை கொண்டு போய் மருந்து கடையில கொடுத்து நான் காசு வாங்கிக்கட்டுமா?
சரி சரி, சீக்கிரம் கொண்டு போய் கொடுத்துரு. நந்தினி கண்ணில் பற்ற போகுது.
சரிம்மா.
ம்.
என்னங்க என்னங்க என்னங்க, எங்க போயிருப்பாரு? மாமி, மாமி,
என்ன sakthi இந்த நேரத்துல வந்திருக்க? என்ன விஷயம்?
அவரை காணோம் மாமி.
காணுமா?
ஆமா, எனக்கு என்னமோ ரொம்ப பயமா இருக்கு.
அதெல்லாம் ஒண்ணு இருக்காது, இங்கதான் எங்கேயாவது இருப்பான். வா போய் பார்க்கலாம் வா. எங்க போனான்னு தெரியலையே. மொட்டை மாடியில போய் பாப்போமா? வா.